அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. இதுவரைக்கும் அதற்கு இறை ஞானத்தின் அவசியத்தை பற்றி அழகாக அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அதற்காகவே நாம் படைக்கப்பட்டோம் என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி சொன்னார். அதற்கான சான்றுகளையும் அவர்கள் திருமறை வாயிலாகவும் ஹதீஸ் ஷரீஃப் வாயிலாகவும் சொன்னார். நானும் அதைத்தான் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சட்ட மேதைகளும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அல் இல்மு இல்மானி, இல்மு இருவகை, ஞானம் அறிவு என்பது இரண்டு வகை. ஒன்று இல்முல் அபியானி, மற்றது இல்முல் அப்தானி. அப்ப முந்தி ஞானங்களை இரண்டாக பிரிக்கிறார். ஒன்று சன்மார்க்க சம்பந்தப்பட்ட ஞானம், மற்றது இந்த உலகாதாய சம்பந்தப்பட்ட அறிவு ஞானம். இந்த ரெண்டுல தஃலீல் எதற்கு உயர்வு? இப்போ உலக மக்களுக்கு மத்தியில யார பாருங்க பெருமையோட இந்த சபையில எல்லாரும் யார பாருங்க இவர் பிஎஸ்சிங்கிறார், இப்ப நம்ம லாயர் சார் இருக்கிறார், அவர் எம்ஏ எல்எல்பி. அடுத்தாப்புல சிலர் கேட்டா நான் பிஎஸ்சி மூணு வருஷம் படிச்சேங்கிறார், ஒருத்தர் சொல்றார் நான் எம்எஸ்சி நாலு ரெண்டு வருஷம் படிச்சேங்கிறார், அதுக்கு மேல. ஆக இப்படியாக யாரை கேட்டாலும் பிகாம் எம்காம் அதுன்னு சொல்லி எம்ஏ பிஏன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அவர்கள் திருப்தி அடைந்தும் இருக்கிறார். நேற்று என்னிடத்துல கூட சில மாணவர்கள், அவங்க எல்லாரும் காலேஜ் டிகிரி ஹோல்டர்ஸ். அதுல ஒரு மாணவர் அநேக சபைக்கு வந்திருக்கணும். அவரு ஷாகுல் ஹமீத், நேற்று வந்து ஷாகுல் ஹமீதுமா என் காணா பண்ண முடியுது. சரி, அவரை அவரை கேட்டு நீங்க என்ன படிச்சீங்க? அவரும் அதான் சொன்னார், பிஎஸ்சி படிச்சிருக்கிறார். படிச்சதெல்லாம் சரிதான், உங்களுடைய பேர் என்னன்னு கேட்டேன். ஷாகுல் ஹமீதுன்னு சொன்னார். ரொம்ப அழகான பேர், காதர்வலி நாயகத்தையும் ஷாகுல் ஹமீதுன்னு சொ அவங்களுடைய பேர் வச்சிருக்கு. ஷாகுல் ஹமீது இப்ப எங்கேன்னு கேட்டேன்.
ஷாகுல் ஹமீது இப்ப எங்கே இருக்கிறார்? அவர் மெதுவா கூச்சப்பட்டுக்கிட்டு ஆனா இங்க இருக்கிறேன் என்றார். நான் சொன்னேன், இதைத்தானே எல்லாரும் சொல்றாங்க தம்பி, எல்லாரும் இப்படித்தான் சொல்றாங்க. அதாவது அந்த பதில் என்ன, நான் உங்க முன்னால தானே இருக்கிறேன், உங்க சபையில தானே இருக்கிறேன், உங்கள் முன்னிலையில் தானே வீட்டில் இருக்கிறேன். இந்த உட்கார்ந்து இருக்கிற இன்ஜினியர் சிராஜுதீன் சார் மாட்டினது அதுல தான். பேர் என்னன்னு கேட்டா சிராஜுதீன். வேறு சிராஜுதீன் நவ், இப்ப சிராஜுதீன் எங்கே இருக்கிறாங்க? Can you show me, நீங்க அவரை எனக்கு காட்ட முடியுமான்னு கேட்டேன். இந்த தான் இருக்கிறேன்டா. நான் சொன்னேன், இது சிராஜுதீனுடைய உடல், சிராஜுதீன் இன்ஜினியருடைய உடல். எப்போ பொசசிவ்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப உதாரணமாக இந்த வீடு ஹமீத் சுல்தான் ஹாஜியார் வீடுன்னு சொன்னா ஹமீத் சுல்தான் ஹாஜியார் வீடுன்னு அர்த்தம். என்னுடைய தொப்பின்னு சொன்னா நான் தொப்பின்னு அர்த்தம். என் சட்டைன்னா நான் சட்டைன்னு அர்த்தம். என்னுடைய தோட்டம்னா நான் தோட்டம்னு அர்த்தம். உடையே வந்துட்டா பொசசிவ் வந்து வேற்றுமையை காட்டும் இல்லைங்களா? அப்ப நான் சொன்னேன், இது உங்களுடைய உடல். டாக்டர் போனாலும் நம்ம சொல்றோம், சார் என் உடல் எல்லாம் வலிக்குது. அப்போ என் உடல், என் உள்ளம், என் உயிர்னு தான் சொல்றோம். யாராகிலும் செத்து போயிட்டா இன்னாருடைய உயிர் பிரிந்ததுன்னு சொல்றோம். அவர் ரொம்ப அழகா சொன்னாங்க, ஒரு மனுஷன் இறைஞானங்களை கற்காம உலகாதாய கல்விகள் அனைத்தையும் கலைத்து குடித்தாலும் அவன் உண்மையில கற்றவனாக ஆகும். ஒரு மனுஷன் இறை ஞானங்களை மட்டும் படிச்சுக்கிட்டான், வேறு எதுவுமே அவனை கிடைக்காட்டி எல்லா ஞானங்களுக்கும் அவன் வந்துருச்சு என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னதாக சொன்னார். அன்பர்களே, ஆனா நம்மள்ட்ட அதற்கு முக்கியத்துவம் இருக்கா? இன்றைக்கு அவர்கள் சொன்னது போல ஆயிரக்கணக்கான மக்கள் சொல்லி சொல்லி காலம் சென்று போனார்கள். ஆனா நாம இன்னும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க இல்லை. இறைஞானங்களுக்கு முக்கியத்துவம் நாம் கொடுக்க இல்லை. கொடுத்திருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா கொஞ்சமாக கொடுத்திருக்கும். கசாலி ரஹ்மத்துல்லாஹி ஒரு இடத்துல சொல்றா, வாதுனன் நசீப், இறை ஞானங்களை பற்றி ஒரு மனுஷனுக்கு குறைந்தபட்ச ஒரு நல்ல நசீப் இருக்குன்னு சொன்னா அத்தஸ்தீகு பிஹி வ தஸ்லீமு அஹ்லிஹா, அந்த இறை ஞானம் என்று ஒன்று இருக்கத்தான் செய்கிறது என்ற அளவிலாகிலும் அவன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இறைஞான இறை ஞானிகளை அவன் மதிக்க வேண்டும், அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு இருந்தா குறைந்தபட்சம் அவனுக்கு ஒரு இறை ஞானம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அதுவும் இல்லைன்னா ஒண்ணுமே. இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், மன் தசவ்வஃப, ஒரு மனுஷன் தசவுஃபு கலையை கற்றான், இறைஞான சம்பந்தமான பாடங்களை படித்தான். வலம் யத்தஃபக்கஹ, அவன் ஃபிக்ஹ் கற்கை, அவனை ஃபகத் ஜந்தக, அவனை சிந்திக்கிறான். ஆச்சுங்களா? அதே நேரத்தில் திருப்பி சொல்லும்போது சொன்னா வமன் தஃபக்கஹ வலம் யத்தசவ்வஃப ஃபகத் தஸஃப் தஃபஸ்ஸக, அவனை ஃபாசிக்னான். ஜி யாரு சொன்னா? அப்ப நம்ம பயப்பட வேண்டியது. ஃபாசிக்னு யாரு சொன்னா? அல்லாஹ் தஆலா உலாயிக ஹுமுல் ஃபாசிகுன் வலா தகுனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்ஸஹும் அன்ஃபுஸஹும் ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகுன். அவர்களுக்கு அவர்களுடைய நஃப்சுகளே அல்லாஹ் மறக்கடிச்சிட்டான், மறக்கடிக்கப்பட்டு நண்பர்களே. அப்ப இந்த ஃபிஸ்க்ன்னு சொல்றாங்க, சட்ட ஞானங்களை படித்தான், இறை ஞானங்களை சட்டங்கள் யார் போட்டானோ அவனை பத்தி எதுவும் தெரியும். அப்ப அதுவும் குறைந்த அந்தஸ்தான். ஆகவே நாம எதையும் குறைத்து மதிப்பிட இல்லை. சட்ட மேதைகளை அதை பிரிச்சு அல் இல்மு இல்மானி இல்முல் அப்தானி வல் அத்தியான், ஒன்று உலகாதாய கல்வி, ஒன்று மார்க்க சம்பந்தம். இதுல தஃதீல் ஒன்றை விட ஒன்று ஏற்று, எல்லாமே கலைகள் தாங்க. இப்ப சில பேர் பாருங்க, தனி டிகிரி வாங்கியிருக்கிறார். ஒரு ஆள் சொன்னாரு, இவர் அதுல பிஹெச்டி டிகிரி வாங்க, எதுலன்னு கேட்டேன், இவர் சாணத்தை பத்தி ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறார். சாணம், மாட்டு சாணம் இருக்கு, அதுல எவ்வளவு என்னென்ன சத்துக்கள் இருக்கு, எத்தனை கிருமிகள் உண்டாது, வயல்ல போட்டா என்ன பிரயோஜனம், அதனுடைய ஆராய்ச்சியில இவர் ஆயுளையே போக்கி விட்டார். நான் சொல்றேன், சாணியை தான் இருக்கும் சிந்தனை. எப்போ இதே ஆராய்ச்சியில காலம் வயசே முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா வேற என்ன இருக்கும் இங்கே? அவர் யாருன்னு கேட்டேன், இவர் இறால் இருக்கு பாருங்க, இறால் ராட்டுன்னு சொல்ற நாட்டு பாஷை, இதை பற்றி ஆராய்ச்சியில இவர் தேர்ச்சி பெற்றவர், டிகிரி வாங்கினவர். விளங்குச்சுங்களா? அப்போ யாரு சாணத்தை பத்தி முழு ஆராய்ச்சி செஞ்சாரோ அவருடைய மாலும் என்ன? சாணம். உஸ்கா மாலும் கோபர, மாட்டினுடைய புதலா, மாட்டினுடைய கழிவு பொருள் அவருடைய அறிவாக இருக்கும். இறாலை பத்தி யார் ஆராய்ச்சி செஞ்சாரோ அவருடைய மாலும் என்ன? இறால். யார் இறை ஞானங்களை சுமந்துட்டு இருக்கிறான், உஸ்கா மாலும் கியா ஹே, உஸ்கா மாலும் அல்லாஹ். அன்பர்களே, சர்வ கோடி சிருஷ்டிகளும் அல்லாஹ்வுடைய மாலுமா, இவை அனைத்தையும் அல்லாஹு தாலா அறிந்திருக்கிறான். அந்த எல்லா ஞானங்களையும் எல்லா சர்வ கோடி சிருஷ்டிகளையும் தன்னுடைய சிந்தனையிலே அடக்கி கொண்டிருக்கிற அல்லாஹ்வுடைய ஞானங்கள் யாரு கொடுக்கப்பட்டுச்சோ, யாருக்கு அதை அல்லாஹ் கொடுத்தானோ, இப்ப அவனுடைய சிந்தனையில் என்ன இருக்குங்க? இறைவன் தான்.
எதை பற்றி ஆராய்ச்சியில மனுஷன் ஈடுபடுறானோ அதுதாங்க அவன் சிந்தனையில இருக்கும். அதனால அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை படைத்த நோக்கத்தை மற்ற வஸ்துக்களை ஆராய்ச்சியில் தப்புன்னு சொல்ல இல்லைங்க. எல்லா கலைகளும் உலகத்துக்கு தேவை, அதற்கும் அது வேணான்னு சொல்லி. ஏன் இல்மு சீனா தேசத்துல இருந்தாலும் சென்று கற்றுக்கொள்ளுங்கள் என்று தான் பெருமானார் சொன்னார். உத்துலுபுல் இல்ம வலவ் பிஸ்ஸீன், சீனா தேசத்துல இருந்தார். அதை வச்சே தான் இன்னைக்கு காலேஜுக்கு மக்களை திருப்புறவர்கள்லாம் மேடை பிரசங்கிகள்லாம் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. சவுதியில துபாயில வந்து ஒரு அரபி என்கிட்ட ரெண்டு மூணு நாலு அரபிகள் இருந்தாங்க. ஷார்ஜா அரபி ஒண்ணு, துபாய் பஹ்ரைன் அரபி ஒண்ணு, ஓமனி அரபி ஒண்ணு, இன்னொரு அரபி துபாய்க்காரன். அவங்க இதுக்கு விளக்கம் கேட்டாங்க. நான் சொன்னேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்கூட்டி அல்லாஹ் காட்டிட்டான். ஒரு காலம் வரும் உங்க காலடியில பெட்ரோல் இருக்கும், லா இலாஹ இல்லல்லாஹ் விளக்கம் இருக்காது, நீங்க சொல்ற திருக்கலிமா விளக்கம் உங்கள்கிட்ட இருக்காது, காலுக்கீழ பெட்ரோல் இருக்கும், உல்லாச வாழ்வதற்கு. அந்த காலத்துல இந்த விளக்கம் சீனா தேசத்துல இருந்தாலும் இந்த இல்மு போய் படிச்சுங்கிறது அர்த்தம். ஆகவே நீங்க இதை தேடி வந்தா தான் ஆகணும். கொஞ்சம் விளக்கம் கேட்ட பிறகு அதுல சும்மா அப்படி கொஞ்சம் சேம்பிள் காமிச்ச பிறகு அவர்கள் ஏற்றுக்கொண்டார். நிச்சயமாக நீங்க சொன்ன கருத்தா தான். ஆனா மேடை பிரசங்கிகள் உங்களெல்லாம் காலேஜுக்கு அனுப்புறதுக்கு என்ன பெருமையா சொல்றாங்க பாருங்க. பெருமானார சீனா தேசம் சென்றாகிலும் கல்வி கற்க என்று சொன்னார்கள். எதை கற்க சொன்னார்கள்? சாணத்தை பத்தி ஆராய்ச்சி இல்லை, ராட்டை பத்தி ஆராய்ச்சி இல்லை. அன்பர்களே, பொதுவாக அங்க முத்தலக்கா வந்திருக்கு, அதனால அப்படி பயான் செய்யறாங்க. ஆனாலும் பெருமானுடைய நோக்கம் என்ன? இந்த மார்க்க ஞானம், இறை ஞானம். ஒரு காலத்துல நீங்க வசிக்கிற இடத்துல இல்லை, இது வேற இடங்கள்ல இருந்துச்சு. அதை சர்க்கார் சீனா தேசம் வரைக்கும் காமிச்சுட்டாங்க. அங்கு இருந்தாலும் தேடி கற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே அன்பர்களே, அவரவர்களுடைய நசீபு நான் யாரையும் குறை சொல்லை, அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்துக்கிறான். இது யாரும் யாரையும் வற்புறுத்தி கொடுக்கிற சாமானும் அல்ல, யாரும் யாரையும் நிர்பந்தப்படுத்தி கொடுக்கிற சாமான் அல்ல இறைஞானம். அது அல்லாஹுவால் அல்லாஹுவே தேர்ந்தெடுத்துக்கொள்ளும். வயஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மையஷா, அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் நாடியவர்களை தேர்ந்தெடுத்துக்கிறான். அதனால் நான் யார் மேலேயும் குறை சொல்லிட்டேன். நீங்களும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு ஆதரவு, நீங்களும் அல்லாஹ் இடத்துல கோரிக்கை விடு, இறைவா என்னை படைத்தவனே உன்னை பற்றி ஞானங்களை எனக்கு குடு ரப்பேன்னு கேளுங்க. அல்லாஹ் கேட்டா ஏன்னா அல்லாஹ்வுடைய ஒரு பழக்கம் இருக்கு, யஹ்தி இலைஹி மை யுனீப், அவன் அளவில் இனாபத்து செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத். பொதுவாக யஹ்தி மையஷான்னு சொன்னான், தான் நாடியவர்களுக்கு வழிகாட்டு நேர் வழிகாட்டுன்னு சொன்னான். அதே நேரத்தில் தன்னளவுல முன்னோக்கி முகம் நோக்கி முன்னேறி வரக்கூடியவர்கள், அல்லாஹ்வை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா வழிகாட்டு. ஆகவே நம்முடைய தேட்டத்தில் எங்க இருக்கு? காலையில் எந்திரிச்சா குர்ஆனுடைய ஒரு பத்து ஆயத்தை ஓதுற மனுஷன் யாரு?
எடுத்த உடனே மனுஷன் ஃபஜர் தொழுதுக்கு முகத்துல முழிச்சா தினத்தந்தி தினமணி பத்திரிகையில முடிச்சு, அதுல வரி விடாம கரைச்சு உள்ள குடிச்சிடணும். இப்ப அந்த மூளை எப்படி இருக்கும்? நியூஸ் பேப்பர் மூளையா ஆயிடும். திருப்பி அவன் எங்கேயாச்சும் பேச உட்காந்தா அந்த நியூஸ் பேப்பர் செய்திதான், வேற என்ன வருங்க? ஒரு பானையில பாத்திரத்துல அரிசி வச்சா எடுக்கும் போது கொள்ள வரும், வைத்ததுதானே வரும். ஒரு சட்டியில தால்ச்சா வச்சா எடுக்கும் போது சோறா வரும். மனசுல வச்சு நாம நம்ம மூளையில என்ன வைக்கிறோமோ அதான் பொழுது நிக்க வரும். அதனால சில பேர் தங்களுடைய மூளைகளை அடவு வச்சுட்டாங்க. ஆனா அல்லாஹ் அது கொடுத்தது எதுக்காக கொடுத்தான்? அவன் தன்னை வச்சுக்கிறதுக்காக, அல்லாஹ்வுடைய சிந்தனையை தனிப்படுத்துறதுக்காக, இறை ஞானங்களை அறிஞ்சு சதா அவனுடைய சிந்தனையில லயித்து சொக்கி வாழ்வதற்காகத்தான் அல்லாஹ் கொடுத்தான். நாம் அதை துருப்பிரயோகம் செய்கிறோம். We are misusing ourselves. நாம் நம்மையே துருப்பிரயோகம் செய்து கொண்டிருக்கோம். ஆக சமாதானமா சந்தோஷமாவும் இருக்கும். நான் அது படிச்சிருக்கிறேன், இது படிச்சிருக்கிறேன், படிக்கிறது நான் தப்புன்னு சொல்ல இல்லைங்க, எல்லாரும் தெரியும். இப்ப வீடு கட்டுறதா இருந்தா இன்ஜினியர் கூப்பிட்டு தான் ஆகணும், உடம்புக்கு சுகம் இல்லைன்னா டாக்டர் கூப்பிட்டு தான் ஆகணும். நேற்று தான் நான் அண்ணா நகர் வரைக்கும் சென்று கார்டியாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் தணிகாச்சலம் டாக்டர் அவர்களை சந்தித்து அவர்களுடைய உபதே அவருடைய ஆலோசனைகளெல்லாம் கேட்டு சரீரத்துக்கு அவங்க கொடுத்த மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிடுது. அதனால அறிவு தேவையில்லை, இந்த ஒரு அறிவு போதும்னு சொல்லி எல்லா அறிவு ஞானங்களையும் அல்லாஹ் படைத்தான். முக்கியத்துவம் சட்ட மேதைகள் சொன்னது ரெண்டு, இல்முல் அப்தானி வல் அதியான், தீனுடைய இல்மு உலக ஆதாயம். இதுல முக்கியத்துவம் எதுக்கு? சன்மார்க்க கலை. மறுபடி அதை ரெண்டா பிரித்தாங்க. இல்முல் அதியான மறுபடி ரெண்டா பிரிச்சு சட்ட மேதைகள் சொன்னாங்க. இல்முல் ஃபிக்ஹி, இல்முல் உசூல். ஒன்று சட்டக்கலை, அதாவது நாம் பூமியில எப்படி வாழ வேண்டும், நிற்பது எப்படி, நடப்பது எப்படி, பேசுவது எப்படி, உண்பது எப்படி, உறங்குவது எப்படி, சம்பாதிப்பது எப்படி, மனைவி மக்களை பராமரிப்பது, ஆட்சி செய்வது எப்படி, ஆக நம்முடைய வாழ்க்கையில அனைத்து சிறுநீர் கழிப்பது எப்படி, அதை சுத்தம் செய்வது எப்படி. அன்பர்களே, இஸ்லாம் எதையுமே விட்டு வைக்க, மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில அனுஷ்டிக்க வேண்டிய சகல சட்ட திட்டங்களையும் இஸ்லாம் சம்பூர்ணமாக்கிவிட்டான். எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டான், எதையும் பாக்கி வைக்க. சில மக்கள் இஸ்லாம் அதை ரொம்ப சுருக்கமா வளர்க்கிறான். இஸ்லாம் எல்லாமே கொண்டாந்து, நீங்க உமிழ்நீர் எச்சி துப்புவதா இருந்தா அதுக்கு முறை என்ன, சிரிப்பதா இருந்தா அதுக்கு முறை என்ன. சில பேர் சிரிப்பா சிரிக்கிறான், உளுந்து உளுந்து சிரிக்கிறான். அதற்கு சில கட்டுப்பாடுகள் வரும். பெருமானாரும் சிரிக்கத்தான் செய்தார்கள். விளங்குச்சுங்களா? நிமிஷா அல்லாஹால சோனபதியில அல்லாவும் சிரிப்பான்னு வந்துருக்கு.
லிஹிக்கு அல்லாஹ்வுக்கு இருக்க அன்பர்களே, அந்த முத்தஷாபியார் எப்படி சிரிப்பா அல்லாஹ் தாலா அதை இப்ப பத்தி கேட்கக்கூடாது. அங்கே போய் இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கோ. ஏன்னா சில ஆரிஃபின்கள் சொல்லி இருக்கிறாங்க, இன்ன ஃபில் ஜன்னதி ஜன்னத், சொர்க்கத்துக்குள்ளால ஹாசான ஒரு சொர்க்கம், எட்டு சொர்க்கம் இருக்கு, ஏழு நரகம் இருக்கு, அதுல ஹாசான இடம். லைஸ ஃபீஹா ஹூரும் வலா குசூர், அங்கே ஹூர் குசூருக்கு வேலை இல்லை. எத்த ஜல்லா ரப்புனா லாஹிக, அல்லாஹு தாலா மறந்த முகத்துக்கு புனு சிரித்தவனாக காட்சி அளிப்பான். அப்படி ஒரு சிரிப்பு ஒரு இடம் இருக்கு. ஆகவே சிரிக்க வேணாம்னு அல்ல சொல்ல இல்லை, சிரிப்பா சிரிக்க வேணான்ட்டான். சில பேர் கட்டு கதைகளையும் வீண் செய்திகளையும் பேசி சிரிப்பு செய்திகளை பேசி சிரிச்சா அன்பர்களே, ஏன் கசரத்துல் லிஹிக்கு துமீத்துல் கல்ப், அதிகமான சிரிப்பு உங்களுடைய உள்ளத்தை மரணிக்க செய்யும் என்பது பெருமானாருடைய எச்சரிக்கை. ஹக்கு ஜல்லஷானஹு தஆலா வ தல்ஹகூன வலா தபுகூன், அதிகமா சிரிக்கிறீங்க, நீங்க அழுக மாட்டேங்கிறீங்க, நீங்க அப்பாவி மக்கள், அறிவில்லாத மக்கள். அன்பர்கள், அறிவாளியா இருந்தா அவனுக்கு சிரிக்கிறதுக்கு நேரம் இருக்கு. அவன் சதா தன்னை பத்தி சிந்தனையில் இருக்கிறான். ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம், நம்முடைய கடமை என்ன, இதெல்லாம் சிந்திக்காத மனுஷன் மனுஷனா ஆச்சுங்களா அன்பர்களே? ஆக ஹஸரத் அவர்களும் சொன்னார்கள், நானும் சொன்னேன். சொல்லி சொல்லி உலமா பெருமக்கள் எல்லாம் காலம் சென்று போனார்கள். ஆனா நம்மளுடைய உள்ளங்கள்ல அதற்கு இன்னும் முக்கியத்துவம் வரை பாருங்க. ஹஸரத் சொன்னாங்க, வல திக்ருல்லாஹி அக்பர், வல திக்ருல்லாஹி அக்பர் சொல்லி எல்லாத்தோட பெருசு திக்ரு தான், இறை ஞானம், இறை தியானம். எந்த வஸ்து எவ்வளவு பெருசுங்களோ அது சம்பந்தப்பட்ட கலையும் பெருசா. ஒத்துக்கிறீங்களா? எந்த வஸ்து அந்தஸ்துல உயர்ந்ததோ அதை பற்றிய கலையும் உயர்ந்ததாகத்தான். எல்லாரும் ஒத்துக்கிறீங்க? சில பேர் ஒத்துக்கல. இப்ப எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இன்னும் சில மண்டைகள் ஆடுது. சரி, எல்லாரும் எந்த வஸ்து எவ்வளவு உயர்ந்ததோ அதை பற்றிய கலையும் உயர்ந்ததாக தானே இருக்க வேண்டும். ஒத்துக்கிட்டீங்களா? இப்ப எல்லாரும் நெஞ்சில கை வச்சு அல்லாஹு அக்பர் சொல்லுங்க. அப்போ நம்ம ஈமான் படிக்கு யாரு ஆக பெரியவன்? அவனை பற்றிய இல்மை விட ஒரு பெரிய இல்மை இருக்க முடியுமா? பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்களே எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப எந்த யா எது எவ்வளவு பெருசோ அதை பற்றிய இல்மு அதை பற்றிய ஞானம் பெருசாக இருக்கும். அல்லாஹ்வோட பெருசு ஒண்ணு. அப்ப ஆக அந்த பெரியவனை பற்றிய ஞானங்கள் அதற்கு நிகர் வேற எதுவும் இல்லை. பெங்களூர்ல ஒரு மகான் அடங்கி இருக்கிறார். அவர்களோட பேர் மீர் ஹயாத் சாப். அவர்களுடைய குலிஸ்தான் பார்த்து அவங்க பைத்தெல்லாம் எழுதணும். அதுல ஒரு பைத்துல எழுதியிருக்கிறார், உஸ் தமாமி இல்மோ ஃபன் பர் ஹாக் ஹோ ஜிஸ்மே மன் அரஃப் கா நா இத்லாக் ஹோ. எந்த கலையில் தன்னை பற்றி அறியும் ஞானம் இல்லையோ, தான் யார் என்ன என்பதை பற்றி தெரியக்கூடிய ஞானம் இல்லையோ, அந்த ஞானத்துல மண்ணு உழுட்டும். உஸ் தமாமி இல்ம் ஹாக், இதை இந்த ஞானம் இல்லாத எல்லா இல்முல மண்ணு விழுவோன்னு சகிச்சுட்டு போயிட்டாங்க. அவர்களுடைய டேஸ்ட், அவர்கள் அதிலே லயிச்சு சொக்கி போனதுனால. மற்றவர்கள் சொன்னாங்க, என்னங்க ஆண்டவனை பத்தி அறிஞ்சுக்கிட்டு தானே சோறா கிடைக்கும் தனியா கிடைக்கும், அது படிச்சா இது படிச்சா. அன்பர்களே, எல்லாம் கலை. சமையல் கலையும் ஒரு கலை தான், சவர கலையும் ஒரு கலை தான் இல்லைன்னு சொல்றேன். நாம உட்கார்ந்து இருக்கிற கீழே இந்த பாய் நெசவு இருக்காகும். இன்னைக்கு கிப்ஸ் கம்பெனியுடைய மேனேஜிங் டைரக்டர் ஹமீத் சுல்தான் ஹாஜர் மாட்டினாங்க. சொன்ன ஹாஜிகளே, நீங்க இதுவரைக்கும் பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு நூல் வாங்கி பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு எல்லாம் தனி நெசவு செஞ்சு எல்லாம் செஞ்சு வித்துட்டீங்க, சாயம் போட்டு. உங்கள்கிட்ட ரெண்டு நூல் கண்டு கொடுத்தா நாலு கைதி நெசவு செய்ய முடியுமான்னு கேட்டேன். எனக்கு வித்தையே தெரியாது. விளங்குச்சுங்களா? யதார்த்தமா பேசும்போது கேட்டேன், எனக்கு தெரியாது, தறி அடிக்க எனக்கு தெரியாது. ஆகவே அன்பர்களே, எந்த கலையையும் நாம் அற்பமாக சொல்ல அனைத்து.